ராகுல் காந்தி பரபரப்பான ஒரு வீடியோ வந்து அவருடைய ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார்.
लोग सोचते हैं कि भैया मेड इन और असेंबल्ड इन एक ही चीज है।
அந்த வீடியோவோட சேர்த்து பார்த்தீங்கன்னா சில முக்கியமான கேள்விகள், குறிப்பாக மோடி அரசாங்கத்தை வெளிப்படையா நேரா மிக முக்கியமான 3 கேள்விகளை கேட்டிருக்கிறார். அந்த கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியாம இன்னைக்கு மோடி அரசாங்கம் திணறிக்கிட்டு இருக்கு.
कुछ भी लेना हो सीधा चाइना जाना है। हमें स्क्रीन चाहिए या फिर कुछ भी स्क्रू भी चाहिए, वो भी इंडिया नहीं बना पा रहा है।
குறிப்பாக ராகுல் காந்தி வெளியிட்ட வீடியோவா இருக்கட்டும், இல்ல அவர் கேட்ட கேள்விகளா இருக்கட்டும், இது வட இந்திய ஊடகங்கள்ல மிக பரபரப்பா விவாதிக்கப்பட்டிருக்கு. மோடி அரசாங்கத்தையும் பாஜகவையும் வெளிப்படையாக பல கேள்விகளை வந்து இந்த செய்தி வந்து கேட்டுட்டே இருக்கு. ராகுல் காந்தி வெளியிட்டிருக்கக்கூடிய வீடியோ என்ன, என்னென்ன கேள்விகள் அந்த மோடி அரசாங்கத்தை பார்த்து கேட்டிருக்கிறாரு, ஏன் இந்த கேள்விகளுக்கு பதில் சொல்லாம இந்த மோடி அரசாங்கம் ஓடி ஒளிறாங்க? வணக்கம், அது Tamil Kural, நான் உங்கள் Sathyaraj. ராகுல் காந்தி பார்த்தீங்க அப்படின்னா நேற்று நியூ டெல்லியில நேரு பிளேஸ் அப்படிங்கக்கூடிய இடத்துல சிவம் அப்படிங்கிற ஒருத்தரையும் சைஃப் அப்படிங்கிற ஒருத்தங்களையும் சந்திச்சு பேசுறாரு. அவர் என்னென்ன பேசுறாரு அப்படிங்கிறது குறித்து ஒரு மிக முக்கியமான வீடியோ வெளியிட்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை அவர் ட்விட்டர் பக்கத்துல பகிரும்போது வெளிப்படையாக 3 கேள்வி கேட்கிறார். அதாவது இந்த மோடி அரசாங்கத்தை பார்த்து, நீங்க மேக் இன் இந்தியான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வர்றேன், இது மிக முக்கியமான திட்டம், இந்தியாவையே மாத்த போகுது, அந்த கதெல்லாம் விட்டீங்கல்ல, இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தினுடைய நோக்கம் என்னவான்னு சொன்னீங்க, நாங்க இந்தியாவிலேயே எல்லாத்தையும் உற்பத்தி பண்ண போறோம், வெளிநாட்டிலிருந்து எதையும் இறக்குமதி போறது கிடையாது, இதனால இந்தியாவினுடைய பொருளாதாரம் வளரும், வேலை வாய்ப்பு அதிகமாகும் நீங்க சொன்னீங்க. இந்த உற்பத்தி துறையில கடந்த 2014 இருந்து 24 வரைக்குமான பொருளாதார கணக்கீடுபடி மிகப்பெரிய சரிவை சந்திச்சிருக்கு. அதே குறிப்பா அவர் என்ன கேட்கிறார் அப்படின்னா, மேக் இன் இந்தியா திட்டம் ப்ராமிஸ் பண்ணீங்க, ஒரு பெரிய பூம் வரும் அப்படின்னு, ஏன் இது வரைக்கும் மேனுஃபேக்சரிங் துறையில இவ்வளவு லோவான குரோத் இருக்கு? இது மட்டும் இல்லாம ஏன் இன்னைக்கு 25 வயசு கம்மியா இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு படிச்சு முடிச்சுட்டு வேலை இந்த உற்பத்தி துறையில கிடைக்கல? அது மட்டும் இல்லாம நாம தான் உற்பத்தியில டாப்புக்கு வரப்போறோம்னு சொன்னீங்களே, 2014 விட இப்போ வரைக்கும் கம்பேர் பண்ணும்போது சைனாலிருந்து 2 மடங்கு அதிகமாக ஏன் பொருளை இறக்குமதி பண்றீங்க? அப்ப நீங்க இந்திய பொருளாதாரத்திற்கு என்னத்தை பண்ணி வச்சிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறாரு. ஏன் இந்த கேள்விகளை திடீர்னு ராகுல் காந்தி கேட்டிருக்கிறாரு அப்படின்னா, இந்தியாவினுடைய பொருளாதார கட்டமைப்பினுடைய அடித்தளத்தில் மிக மோசமான பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பல்வேறு பொருளாதார அறிஞர்கள் தொடர்ச்சியா சொல்லிக்கிட்டே இருக்காங்க. குறிப்பாக நீங்க மேக் இன் இந்தியான்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்து இந்தியாவினுடைய உற்பத்தி துறையை பெருசா பூம் பண்ண போறேன், இது ஒரு கனவு ப்ராஜெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு இந்தியா முழுக்க நீங்க வந்து பிரச்சாரம் பண்ணீங்க. அந்த பிரச்சாரத்தினுடைய வெளிப்பாடு என்ன அப்படிங்கிறதான் கேள்வி. அதாவது உற்பத்தி துறையில கிட்டத்தட்ட 12.4% வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு மோடி அரசாங்கம் சொன்னாங்க. மோடி அரசாங்கம் 2014 ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு 2020க்குள்ள நாங்க கண்டிப்பாக இந்தியாவினுடைய உற்பத்தியை வந்து 12.4% அதனுடைய வளர்ச்சியை அதிகப்படுத்துவோம்னு சொன்னீங்க. ஆனா இப்ப பாத்தீங்கன்னா அது வெறும் 5.9% தான் இருக்கு.
12.4% எங்க இருக்கு, 5.9% எங்க இருக்கு? இந்த வளர்ச்சி பின்னடைவு என்ன காரணம்? மேக் இன் இந்தியா திட்டம் ஏன் ஃபெயிலியர்? இது ரொம்ப முக்கியமானது. ரெண்டாவது, ஒட்டுமொத்த இந்திய பொருளாதாரத்தில் உற்பத்தி துறையிலிருந்து 25% பங்களிப்பு கிடைக்கும். அதாவது மொத்த பொருளாதாரத்தில் ஜிடிபியில் உற்பத்தி துறையிலிருந்து மட்டும் 25% கான்ட்ரிபியூஷன் வரும்னு நீங்க சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு டேட்டாவின்படி வெறும் 16% தான் 2021-22 வரைக்கும் வந்துச்சு. இப்போ பார்த்தா வெறும் 14% தான். ஏன் இவ்வளவு பெரிய சரிவு? மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு இந்தியாவின் உற்பத்தி துறையில ஏன் சரிவு? மூணாவது முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா, இந்த உற்பத்தி துறைக்குள்ள ஏற்கனவே இருக்கிற எம்ப்ளாய்மெண்ட்டை விட நாங்க 100 மில்லியன் ஜாப்ஸ், அதாவது 10 கோடி பேர்த்துக்கு நாங்க வேலை கொடுப்போம்னு சொன்னீங்க. ஆனா ஏற்கனவே இருந்த 12.6% விட இப்ப 11% வந்துருச்சு. மிகப்பெரிய சரிவு. புதுசா நாங்க 10 கோடி வேலை வாய்ப்பு உருவாக்குறோம்னு சொன்னீங்களே, இருக்கிற வேலை வாய்ப்பை இழந்துகிட்டு இருக்கு. அப்போ உற்பத்தி துறை இவ்வளவு மோசமான சரிவை சந்திக்கிறதுக்கு காரணம் என்ன? மோடி அரசாங்கம் செய்த முட்டாள்தனங்கள் என்ன? அதான் இன்னைக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா விவாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் ரொம்ப நுட்பமா சொல்ல போனா, மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு பல்வேறு துறைகள்ல வந்து நெகட்டிவ் குரோத் நடந்திருக்கு. குறிப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எலக்ட்ரிக்கல் எக்யூப்மெண்ட்ஸ் மேனுஃபேக்சரிங்கா இருக்கட்டும், அது மட்டும் இல்லாம டெக்ஸ்டைல் லெதர் இண்டஸ்ட்ரீஸா இருக்கட்டும், இதெல்லாமே மைனஸ் குரோத் அப்படிங்கிறாங்க. இது மட்டும் இல்லாம computer, electronics, optical products growth, இதுல எல்லாமே மிகப்பெரிய சரிவு. டிரான்ஸ்போர்ட் எக்யூப்மெண்ட் இண்டஸ்ட்ரி, அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா கன்வென்ஷனல் எம்ப்ளாய்மெண்ட் ஜெனரேஷனே மோசமா பாதிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாங்க. அப்போ இது எல்லாமே மிக மோசமான பாதிப்பு அப்படிங்கிறாங்க. உடனே மோடி அரசாங்கம் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, இல்ல இல்ல, கொரோனா காலத்துக்கு பிறகுதான் பொருளாதாரத்தில் வந்து ஒரு சின்ன சரிவு வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி நாங்கள் வந்து மேக் இன் இந்தியா திட்டம் சக்சஸ் அப்படின்னு எல்லாம் வந்து உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் யதார்த்தத்தில் டேட்டா என்ன சொல்லுது அப்படின்னா, 2017ல இருந்து 2021 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் மட்டும் 24 மில்லியன் ஜாபை இந்திய இளைஞர்கள் இழந்திருக்கிறாங்க. 24 மில்லியன். அது மட்டும் இல்லாம பாத்தீங்க அப்படின்னா 2017ல இருந்து 2020 கொரோனா வர்றதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா 11 மில்லியன் ஜாபை வந்து உற்பத்தி துறையில இந்திய இளைஞர்கள் இழந்திருக்கிறாங்க. நீங்க புதுசா வேலை வாய்ப்பை உருவாக்கலனாலும் பரவாயில்ல, தயவு செஞ்சு ஏற்கனவே இருக்கிற வேலை வாய்ப்பையும் காலி பண்றீங்க நீங்க மேக் இன் இந்தியா திட்டத்துல அப்படிங்கிறத நம்ம இதுல இருந்து புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. இதுக்கு எல்லாத்துக்குமே அடிப்படையான காரணம் என்ன அப்படின்னு மோடி அரசாங்கம் தரப்புல இருந்து எந்த பிரச்சனையை பத்தியுமே பேச மாட்டேங்கிறாங்க. ஏன் இப்படி உற்பத்தி துறை சரிஞ்சுக்கிட்டு இருக்கு, ஏன் அதுல ஒரு பெரிய குரோத் இல்லை, எம்ப்ளாய்மெண்ட் ஏன் ஜென்ரேட் பண்ணல, வாயே திறக்க மாட்டேங்கிறாங்க. ஆனா சில எக்கனாமிக் எக்ஸ்பர்ட்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூ தான் அதுக்கு காரணம் அப்படின்னாங்க. ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூனா வேற ஒன்றும் கிடையாது. அதாவது இந்தியாவில் உற்பத்தியை பெருக்க வேண்டிய பெரு நிறுவனங்கள் இருக்காங்க இல்லையா, அந்த நிறுவனங்களுடைய பேலன்ஸ் ஷீட்டும் இந்தியாவில் இருக்கக்கூடிய வங்கிகள், யார் இவங்களுக்கு கடன் கொடுக்கக்கூடிய வங்கிகள் இருக்குல்ல, இதனுடைய பேலன்ஸ் ஷீட் ரெண்டுமே பிரச்சனை இருக்கு அப்படிங்கிறாங்க. அது எப்படி ரெண்டுமே ஒரே நேரத்தில் பிரச்சனை இருக்கும் அப்படின்னா, இந்திய பொருளாதாரத்தில் ஒரு வளர்ச்சி இருக்கும் பாத்தீங்களா, ஒரு பூம் இருக்கும் பாத்தீங்களா, குறிப்பாக இல்ல 2014-15 காங்கிரஸ் அரசாங்கத்தினுடைய முடிவும் மோடி அரசாங்கத்தினுடைய துவக்க புள்ளி இருக்கு பாத்தீங்களா, இந்த காலகட்டத்தில் ஒரு பொருளாதார வளர்ச்சி இருந்துச்சு. இந்த பொருளாதார அடிப்படையை வச்சு எக்கச்சக்கமான பணங்களை வந்து கடனாக யார் வாங்குறாங்க அப்படின்னா இண்டஸ்ட்ரீஸ் வாங்குறாங்க. இது மட்டும் இல்லாம ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா 2005க்கு பிறகு இந்திய பொருளாதாரத்தில் நடந்த ஒரு பூம் இருக்கு பாத்தீங்களா, இந்த பூம்ல நிறைய உற்பத்தி நிறுவனங்கள் புதுசு புதுசான பிளான்ட்டை, புதுசு புதுசான மிஷினரியை, புதுசு புதுசான டெக்னாலஜியை உருவாக்குறதுக்காக பேங்க்ல போய் கடன் வாங்குவாங்க. குறிப்பா இந்தியாவினுடைய அரசு வங்கியில கடன் வாங்கியிருக்காங்க. அந்த கடனை வாங்கி அவங்க வந்து வட்டி கட்டிட்டு வருவாங்க வழக்கமா. மோடி அரசாங்கம் வந்ததுக்கு பிறகு உற்பத்தி துறையில் ஒரு சரிவு வரும்போது இதுக்கான வட்டி அவங்களால கட்ட முடியல. வட்டி கட்ட முடியாத மட்டும் இல்ல, அசலையும் சேர்த்து கட்ட முடியல. அப்போ அந்த பெரிய நிறுவனங்களுடைய பேலன்ஸ் ஷீட்ல சிக்கல் ஏற்படுது. இந்த நிறுவனங்கள் வட்டி கட்டாதனால பேங்கினுடைய பேலன்ஸ் ஷீட்லையும் பிரச்சனை வருது. இது ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூ மாறுது. வேற வழியே இல்லாம இந்த மோடி அரசாங்கம் என்ன பண்ணுது அப்படின்னா, யாரையும் கேட்காம இந்த பெரிய நிறுவனங்கள் வாங்கின கடன்லாம் இருக்கு பாத்தீங்களா, இரவோட இரவா தள்ளுபடி பண்றாங்க. கிட்டத்தட்ட 16 லட்சம் கோடியிலிருந்து 19 லட்சம் கோடி வரைக்கும் சொல்றாங்க. 16 லட்சம் கோடி, 1000 கோடி கிடையாது, 10,000 கோடி கிடையாது, 1 லட்சம் கோடி கிடையாது, 10 லட்சம் கோடி, 16 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இது நாம சொல்லல, அரசாங்க டேட்டாவே சொல்லுது. இது குறித்து வயர் பத்திரிகை டீட்டெயிலாக 3 கட்டுரை எழுதியிருக்காங்க, ஆதாரப்பூர்வமாக எழுதியிருக்காங்க. அரசாங்க தரப்பு, அரசாங்கத்தினுடைய பினான்ஸ் மினிஸ்டர் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் இவ்வளவு பணம் வந்து கார்பரேட் நிறுவனங்களுக்கு வந்து தள்ளுபடி பண்ணப்பட்டிருக்கு. அப்போ நீங்க இந்தியாவினுடைய உற்பத்தி துறையில மேக் இன் இந்தியா திட்டத்தை பயன்படுத்தி வளர்ச்சி ஏற்படுத்துறோம்னு சொன்னீங்க, உங்களால வளர்ச்சி ஏற்படுத்த முடியல. ஸோ மிகப்பெரிய சரிவை சந்திக்குது. சரிவை சந்திச்சதுனால கார்பரேட் கம்பெனி எல்லாம் மாற்றுறாங்க. இந்த கார்பரேட் கம்பெனிகளை திரும்பவும் நீங்க காப்பாத்துறதுக்காக நீங்க என்ன பண்றீங்க? மக்கள் வரி பணத்திலிருந்து, மக்களுடைய டெபாசிட் பணத்திலிருந்து உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய பணம் அப்படிங்கிறது வந்து இந்த வங்கி பணங்கள் தான். இந்த வங்கியில பணத்தை எடுத்து அவங்க வந்து கார்பரேட் கம்பெனி கடன் கொடுத்துருக்காங்க. நீங்க அதை கழிச்சு மேலும் இந்திய மக்களின் மீது ஒரு மிகப்பெரிய சுமையை நீங்க சுமத்தி இருக்கிறீங்க. இதுல என்ன வேடிக்கையான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கார்பரேட் கம்பெனிக்கு இவங்க 16 லட்சம் கோடியை கடனை தள்ளுபடி பண்ணிடுவாங்களா? ஆனா நம்மள மாதிரி சாமானிய மொபைல்ல, அதாவது பார்க்கும்போது வருத்தமா இருக்கு, மொபைலை பார்க்கும்போது மெசேஜா வந்துகிட்டு இருக்கு. நாம வங்கியில வச்சிருக்கக்கூடிய அக்கௌண்ட்ல மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு வச்சுங்களேன், உடனே நாங்கள் வந்து உங்களுக்கு ஃபைன் போடுறோம்னு சொல்லி ஃபைன் கலெக்ட் பண்றாங்க. ஒவ்வொரு முறையும் அந்த மெசேஜ் நமக்கு வந்துகிட்டே இருக்கும்போது நமக்கு அவ்வளோ வேதனையா இருக்கு, என்னடா இவ்வளவு பணத்தை ஃபைனா பிடிக்கிறீங்களா அப்படின்னு. கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷத்துல 8,000 கோடிக்கு மேல ஃபைனா மட்டுமே இவங்க வசூல் பண்ணிருக்காங்க. யார்கிட்ட? நம்மள மாதிரி சாமானிய ஆள்கள்கிட்ட. ஆனா கார்பரேட் கம்பெனிக்கு 16 லட்சம் கோடி தள்ளுபடி பண்ணிருக்காங்க. கேட்டா பொருளாதாரத்தில் பிரச்சனை, ட்வின் பேலன்ஸ் ஷீட் இஷ்யூ அப்படின்னு. ஏன் இவங்களால உற்பத்தி துறையை வந்து ரொம்ப ஷார்ப்பா நகர்த்த முடியல அப்படின்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய உற்பத்தி துறையினுடைய கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் அப்படிங்கிறது 60-70% தான் இருக்கு. குறிப்பா 60% தான் இருக்கு அப்படிங்கிறாங்க. இந்த கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷன் 90% தாண்டி போகும்போது மட்டும்தான் புது எக்யூப்மெண்ட், புது மிஷினரி, புது வளர்ச்சிகள் வரும். அப்போ இவங்க வந்து உண்மையிலேயே வந்து கெப்பாசிட்டி யூட்டிலைசேஷனே இல்லாமல் ஒரு 50-60% தான் இருக்காங்க. இந்த கெப்பாசிட்டி ஏன் முழுசா யூட்டிலைஸ் பண்ண முடியல அப்படிங்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, உற்பத்தி எப்போ அதிகமாகும்னா டிமாண்ட் அதிகமாகும் போது தான் அதிகமாகும். இப்போ டிமாண்ட் அப்படிங்கிறது மக்கள் கன்சியூமிங் தான். மக்கள் கன்சியூமிங்க்கு மக்கள் கையில காசு இல்லை. அவன் சாதாரண ஒரு பொருள் வாங்கினா கூட அவன் ஜிஎஸ்டி வரி கட்ட வேண்டியதா இருக்கு. டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, கொரோனா இதெல்லாமே அவனை வந்து அழிச்சு ஒழிச்சிருக்கு. நீங்க 500 1000 ரூபாய் நோட்டை ஒழிச்சோடனே இங்க மோசமா பாதிக்கப்பட்ட போது சாமானிய மக்களும் சிறு குறு வணிக நிறுவனங்களும், பொட்டி கடை வச்சிருக்கவன், டீ கடை வச்சிருக்கிறவன், அதே மாதிரி மெடிக்கல் ஷாப் வச்சிருக்கவன் சிறு சிறு உற்பத்திகள் பண்ணி வெளிநாட்டுக்கு அனுப்புறான் பார்த்தீங்களா, அவன் வரைக்கும் மோசமா பாதிக்கப்பட்டதுனால பணப்புழக்கம் கிரவுண்ட்ல காலி ஆயிடுச்சு. பணப்புழக்கம் இல்லை அப்படின்னா மக்கள் எந்த பொருளையும் வாங்க மாட்டாங்க. மக்கள் வாங்கல அப்படின்னா ஒரு நிறுவனம் அதனுடைய கெப்பாசிட்டியை முழுசா யூஸ் பண்ணி உற்பத்தி பண்ண மாட்டான்.
10 கார் உற்பத்தி பண்ண வேண்டிய இடத்துல அதுக்கான திறன் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி இருக்கக்கூடிய நிறுவனம் 5 காரை தான் உற்பத்தி பண்ணும். ஏன்? 5 தான்ப்பா வேலைக்கு போகுது அப்படின்னு. ஸோ இதுதான் இங்கே மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு ஐஸ்கிரீம் கம்பெனி எடுத்துங்க. அந்த ஐஸ்கிரீம் கம்பெனி ஒரு நாளைக்கு 1 லட்சம் ஐஸ்கிரீமை விற்க முடியும், அதுக்கான கெப்பாசிட்டி அதுக்கிட்ட இருக்குது. ஆனால் மக்கள்கிட்ட காசு இல்லை, டிமாண்ட் வந்து குறைவாக இருக்குது அப்படிங்கும்போது ஒரு நாளைக்கு 50,000 ஐஸ்கிரீம் தான் அவங்க தயாரிக்கிறாங்க. அப்போ அவங்களோட கெப்பாசிட்டி முழுசாக யூஸ் பண்ணல. ஸோ என்னைக்கு கெப்பாசிட்டி 90% ரீச் ஆகுதோ, அதாவது சேல்ஸ் வந்து கிட்டத்தட்ட 1 லட்சம் விற்குதோ, அதுக்கு பிறகு தான் அவன் புது பிளான்ட்டுக்கு போவான். ஸோ இப்போ இங்கே பிரச்சனை என்ன அப்படின்னா, மக்கள்கிட்ட காசு இல்லை, மக்கள்கிட்ட வந்து மிகப்பெரிய சிக்கல் ஏற்பட்டிருக்கு. இது முழுக்க முழுக்க காரணம் நீங்கள் பண்ண டிமானிட்டைசேஷன், ஜிஎஸ்டி, கொரோனா, இது எல்லாம் சேர்த்து சிறு குறு வணிக பாதிப்பு, அடிப்படை மக்களுடைய பாதிப்பு, எக்கச்சக்கமான பாதிப்பில் மக்கள் போய் மாட்டிட்டாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்ஃப்ளேஷன் அதிகமாயிடுச்சு. பணவீக்கம் அதிகமான உடனே பொருட்களினுடைய விலை அதிகமாகுது. ஆனால் மக்கள் கையில் காசு இல்லை அப்படிங்கும்போது மிக மோசமான பாதிப்புகள் ஏற்படுது. டிமாண்ட் சைடில் இந்த பிரச்சனை இருக்குது. அதே போல சப்ளை சைட்லையும் நிறைய பிரச்சனை இருக்குது. சப்ளை சைடில் இருக்கக்கூடிய மிக மோசமான பிரச்சனை என்ன அப்படின்னா, குறிப்பாக டிமானிட்டைசேஷனுக்கு பிறகு இந்தியாவினுடைய எம்எஸ்எம்இ அடிபட்டது. கார்ப்பரேட் நிறுவனங்கள் வந்து கொரோனா காலகட்டத்தில் அடிபட்டுச்சு. கார்ப்பரேட் நிறுவனங்கள் கொரோனா காலகட்டத்தில் அடிபட்டுச்சு. ஆனால் நீங்கள் என்ன பண்ணீங்க? 30% கார்ப்பரேட் டேக்ஸ் 25% நீங்கள் குறைச்சிங்க. கார்ப்பரேட் டேக்ஸ் குறைச்சிங்க. ஒவ்வொரு ஆண்டு 1 லட்சம் கோடிக்கு மேலே கார்ப்பரேட்டுக்கு நீங்கள் தள்ளுபடியாக நிறைய பணத்தை கொடுத்தீங்க. ஸோ அப்போ இந்த சிக்கல்கள் எல்லாமே ஒரு கொலாட்ரலான மிக மோசமான பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. இது இன்னும் சொல்ல போனால் அஜித் பிரேம்ஜி இன்ஸ்டியூட் என்ன சொல்றாங்க அப்படின்னா, state of working India 2023 ஒரு அறிக்கை அவங்க தயாரிச்சிருக்காங்க. அந்த அறிக்கையில் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்தியாவில் படிச்சு முடிச்சுட்டு வெளியே போகக்கூடிய இளைஞர்களில் 42% இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு வெளியே போறவன், குறிப்பாக ஐஐடி ஐஐஎம்ல படிச்சு முடிச்சுட்டு போறவனுக்கே பிளேஸ்மெண்ட் இல்லை அப்படிங்கிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய விஷயம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் பீரியாடிக்கல் லேபர் ஃபோர்ஸ் சர்வே அப்படின்னு ஒரு அறிக்கை வெளியே வந்திருக்கு. அதில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, 58% எம்ப்ளாயிஸ், இளைஞர்கள் எம்ப்ளாயிஸ்ல பாதி பேர் செல்ஃப் எம்ப்ளாய்டாக தான் இருக்காங்க, வேலையே கிரியேட் ஆக மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க. இதில் இன்னும் ரொம்ப மோசமான விஷயம் என்னன்னா, இந்தியாவினுடைய எம்எஸ்எம்இ செக்டார், அதாவது medium and small scale industry, இந்தியாவினுடைய சிறு குறு வணிகம், இந்தியாவில் எக்ஸ்போர்ட்டு அவங்க தான் வந்து நிறைய எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. 49% வந்து அவங்க எக்ஸ்போர்ட் 43% குறைஞ்சிருச்சு. இந்தியாவினுடைய முதுகெலும்பு இன்னைக்கு இந்தியா அப்படிங்கிற ஒரு நாடு பொருளாதார ரீதியாக ஓரளவுக்கு சஸ்டெயின் ஆகுது அப்படின்னா இதுக்கு காரணமே சிறு குறு வணிகர்கள் தான். பெரிய பெரிய நிறுவனங்கள்லாம் ரெண்டாவது தான். இந்த பெரிய நிறுவனங்கள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா குறைவான எம்ப்ளாய்மெண்ட்டை தான் கிரியேட் பண்ணும். ஆனால் சிறு குறு வணிக நிறுவனங்கள் தான் நிறைய உருவாக்கும். அது டெக்ஸ்டைல், லெதர் அப்படின்னு சொல்லி எக்கச்சக்கமான இண்டஸ்ட்ரீஸ் இருக்கு. நிறைய வேலை வாய்ப்பு உருவாக்கிட்டே இருக்கும், மக்கள்கிட்ட பணத்தை ஜென்ரேட் பண்ணிட்டே இருக்கும். இந்த நிறுவனத்தை நீங்க அழிச்சிட்டீங்க. குறிப்பாக கொரோனா, அதுக்கு முன்னாடி ஜிஎஸ்டி, அதுக்கு முன்னாடி டிமானிட்டைசேஷன், முழுசா வாஷ் அவுட். இந்த ஜிஎஸ்டினால திருப்பூர்ல எக்கச்சக்கமான சிறு குறு டெக்ஸ்டைல்ஸ் மூடப்பட்டிருக்கு. ஆம்பூர்ல லெதர் ஃபேக்டரி மூடப்பட்டிருக்கு, எக்கச்சக்கமான சிறு குறு லெதர் இண்டஸ்ட்ரீஸ். இது மாதிரி பல இண்டஸ்ட்ரீஸ் கோழிப்பண்ணையிலிருந்து அதாவது டிரான்ஸ்போர்ட் பில்டிங் கட்டுறதா இருக்கட்டும், இது மட்டும் இல்லாமல் கரூரில் இருக்கக்கூடிய கொசுவலை ஃபேக்டரியாக இருக்கட்டும், சிவகாசி பட்டாசு இஷ்யூவாக இருக்கட்டும், இது மாதிரி பல விஷயங்கள் சிறு குறு அதாவது காட்டேஜ் இண்டஸ்ட்ரீஸ் எல்லாத்தையுமே உங்கள் ஜிஎஸ்டி நெருக்கடி கொடுத்து அழித்து ஒழிச்சிருக்கு. உங்களுடைய நோக்கமே என்னன்னா சிறு குறு வணிகம் யாரும் பண்ணக்கூடாது, சிவகாசியில் எவனும் பட்டாசு பண்ணக்கூடாது, ரிலையன்ஸ் கம்பெனிக்காரன் பட்டாசு பண்ணிட்டு போறான், இல்லை சைனாலேருந்து பட்டாசு இறக்குமதி பண்ணிக்கலாம், சாதாரண தீப்பெட்டி தொழிற்சாலை இருக்கக்கூடாது, சைனாலேருந்து லைட்டர் இறக்குமதி பண்ணிக்கலாம், இல்லை பெரிய பெரிய கார்பரேட் கம்பெனிக்காரன் லைட்டர் தயாரிச்சுட்டு போறான், எதுக்கு வந்து நீங்க வந்து தீப்பெட்டி தயாரிக்கிறீங்க, அதை அழிச்சொலிக்கிறது. இது மாதிரி பல வேலைகள் மொத்தமாக முடியுது. ஸோ அப்போ இந்த சிறு குறு வணிகம் இந்த ஜிஎஸ்டியால் மிக மோசமாக பாதிக்கப்பட்டு அழிந்ததால் பணப்புழக்கமே இல்லாமல் போய், அது மட்டும் இல்லாமல் உற்பத்தி குறைஞ்சு போய், மக்கள் எம்ப்ளாயிஸ் கையிலையும் பணம் இல்லாமல் போய், உற்பத்தி இல்லாமல் போய் எக்ஸ்போர்ட்டே தடைப்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மையாக இருக்கிறது. அப்போ ஒட்டுமொத்தமாக நீங்க சொன்ன மேக் இன் இந்தியா திட்டம் மிக மோசமாக ஃபெயிலியர் ஆயிருக்கு. நீங்க இந்த மேக் இன் இந்தியா திட்டத்தை கொண்டு வரும்போது என்ன சொன்னீங்க? நாம எப்ப பாரு வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ணிட்டே இருக்கிறோம், வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்ற பொருளுக்கான வரியை நம்ம கூட்டிட்டோம்னா வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி நின்றோம், நாமளே பொருளை உற்பத்தி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி தான் நீங்க என்ன பண்ணீங்க, மூணு விதமா சொன்னீங்க. டேரிஃபை, இம்போர்ட் டேரிஃபை வந்து இன்க்ரீஸ் பண்றது, அது மட்டும் இல்லாம ப்ரொடக்ஷன் லிங்க்டு இனிஷியேட்டிவ்ஸ்ங்கிற பேர்ல இந்தியாவிலேயே உற்பத்தி பண்றவங்களுக்கு நாம வந்து சப்சிடிஸ் கொடுப்போம்னு சொன்னீங்க. மூணாவது நேஷனல் சாம்பியன்ஸை உருவாக்கலாம் அப்படின்னீங்க. இதெல்லாம் நீங்க சொன்ன விஷயம்தான். ஆனா யதார்த்தத்துல இந்தியாவினுடைய அடிப்படை பொருளாதார கட்டமைப்பு என்னவா இருக்கு? நாம ஒரு ஃபோன் வச்சிருக்கோம் அப்படின்னா இந்த ஃபோன் இந்தியாவில் தயாரிக்குன்னு சொல்லுவாங்க, ஆனா இந்தியாவில் தயாரிக்க மாட்டாங்க. இதுல டெம்பர் கிளாஸ் முதல் கொண்டு எக்ஸ்போர்ட் தான் பண்ணுவாங்க, இதுல டெம்பர் கிளாஸ் முதல் கொண்டு இம்போர்ட் தான் பண்ணுவாங்க, சைனாலேருந்து வாங்குவாங்க. அப்போ ஒரு ஃபோன் இருக்கு அப்படின்னா இந்தியாவில் அந்த ஃபோன் தயாரிக்கப்படுறது கிடையாது, இந்தியாவில் இது அசம்பிள் ஆகுது, அவ்வளவுதான். நான் என்ன பெருமையா பேசுறாங்க, ஃபோனை வந்து நாங்கள் உற்பத்தி பண்ண போறோம், ஐஃபோன் உற்பத்தி பண்ண போறோம் இந்தியாவில் அப்படின்னு. ஐஃபோனை நீங்க ஒரு நாள் உற்பத்தி பண்றது கிடையாது, ஐஃபோனோட எல்லா ஸ்பேர் பார்ட்ஸையும் வெளியிருந்து வாங்கி நீங்க அசம்பிள் பண்ண போறீங்க. அப்போ இந்தியாவினுடைய மேக் இன் இந்தியா திட்டம் அப்படிங்கிறது அசம்பிள் இந்தியா திட்டம் தான். இந்த அசம்பிள் இந்தியா திட்டத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னா, வெளியிலிருந்து பொருளை வாங்குறத விட இங்க அசம்பிள் பண்ணா காஸ்ட் ரொம்ப அதிகமாகுது. இதை நாம சொல்லல, இந்தியாவினுடைய முன்னாள் பொருளாதார அறிஞர், அதே sir reserve bank governor Raghuram Rajan வெளிப்படையாக சொன்னார். அவர் ஒரு எக்ஸாம்பிளோட சொன்னார். அவர் என்ன சொல்றார் அப்படின்னா, ஒரு ஐஃபோன் 13 Pro Max வந்து இந்தியாவில் வாங்கினா அது 1,29,000, அமெரிக்காவில் வாங்கினா வெறும் 92,500 ரூபா. நீங்க என்ன சொல்றீங்க, இந்தியாவில் உற்பத்தி ஆகுது அப்படின்னு சொல்றீங்க. இந்தியாவில் உற்பத்தி ஆனாலும் இதுக்கு நீங்க சப்சிடிஸ் கொடுக்குறீங்க, அதாவது ப்ரொடக்ஷன் பேஸ்ட் இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறீங்க. கிட்டத்தட்ட 6% 4% வரைக்கும் கொடுக்குறீங்க. அதனுடைய மொத்த உற்பத்தி வேல்யூல 6% வந்து சப்சிடிஸாக நீங்க கொடுக்குறீங்க. ஸோ அப்போ கொடுத்தாலுமே இந்தியாவில் தயாரிக்கக்கூடிய ஐஃபோன்கள் விலை, மொபைல் ஃபோன் விலை, எந்த பொருளாக இருந்தாலும் சரி, அதனுடைய உற்பத்தி கண்ட்ரோல் ஆகலை, உற்பத்தி விலை அதிகமாக இருக்கு. அப்போ வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி பண்றதை விட இந்தியாவில் உற்பத்தி பண்றது விலை அதிகமாக இருக்கும்போது அதை மக்கள் வாங்குறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அப்போ நீங்க என்ன பண்றீங்க, வெளிநாட்டு இறக்குமதி மீதும் நீங்க வரி போடுறீங்க. அப்போ அல்டிமேட்டா பொருளோட விலையே அதிகமாகுது. இது ஒரு பக்கம் மக்களுக்கு சுமையா இருக்கு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உற்பத்தி நிறுவனங்களுக்கே இது ஒரு மிகப்பெரிய சிக்கலா இருக்கு. ஸோ அப்போ இந்த சிக்கல்கள் எல்லாமே மிக மோசமான சிக்கல்களா இருக்கு. இந்த சிக்கல்களின் அடிப்படையில் தான் மேக் இன் இந்தியா திட்டம் மிக மோசமான ஃபெயிலியரா இருக்கு. இது எப்படி ஃபெயிலியர் நம்ம சொல்றோம்னா, 2014 இருந்து 2021 இந்த இடைப்பட்ட காலகட்டத்தில் 2700 MNC நிறுவனங்கள், மல்டிநேஷனல் கம்பெனிஸ் மூடப்பட்டிருக்கு.
இதுக்கு முக்கியமான காரணமே இந்த டேரிஃப் இஷ்யூ தான். அதில் பெரிய பெரிய நிறுவனங்கள், ஜெனரல் மோட்டார்ஸாக இருக்கட்டும், ஹார்லி டேவிட்சனாக இருக்கட்டும், கேர்ன் எனர்ஜியாக இருக்கட்டும், அது மட்டும் இல்லாமல் டொக்கோமாவாக இருக்கட்டும், இது மாதிரி பல நிறுவனங்கள் மொத்தமாக மூடப்பட்டு விட்டது. இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் யார் அப்படின்றால் இந்த டேரிஃப் இஷ்யூஸ் தான். ஸோ இது மிக மோசமாக இந்திய பொருளாதாரத்தை பாதிப்பு ஏற்பட்டிருக்கு. சரி, இறக்குமதி மேலே வரி அதிகமாக போட்டீங்க, இறக்குமதி பண்ண முடியல, பல நிறுவனங்கள் மூடுறான். ஏன்னா அவன் ஏன் மூடுறான்னா அவனுக்கான மூலப்பொருளை வெளியே இருந்து அவன் இறக்குமதி பண்ணணும். அவன் வெளியே இறக்குமதி பண்ணும்போது நீங்கள் வரி அதிகமாக போட்டீங்கன்னா இறக்குமதி பண்ணக்கூடிய பொருளோட விலை அதிகமாயிருச்சு அப்படின்னா இங்கே உற்பத்தியினுடைய விலை அதிகமாகும். உற்பத்தியினோட விலை அதிகமாயிருச்சுன்னா அவன் மார்க்கெட்டில் விற்க முடியாது. அவன் என்ன பண்ணுறான், இங்கிருந்து கடையை காலி பண்ணிட்டு பங்களாதேஷுக்கு போகிறான், தாய்வானுக்கு போகிறான், அது மட்டும் இல்லாமல் தாய்லாந்துக்கு போகிறான், சீனாவுக்கு போகிறான். அங்கே போய் உற்பத்தி பண்ணி வெளிநாடுகளுக்கு ஈஸியாக விற்கலாங்கிற கதை. இந்த நிறுவனங்கள் மூடலை, இந்த நிறுவனங்கள் இங்கிருந்து ஷிஃப்ட் ஆகி வேற வேற நாடுகளுக்கு போயிடுச்சு. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியாவில் இப்படி சப்சிடிஸ் எல்லாத்தையும் டேரிஃப்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் அதிகப்படுத்திட்டு நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த பொருளாதார வளத்தையும் நீங்கள் அம்பானி அதானி மாதிரியான ஆட்களுக்கு கொடுத்து ஒரு நேஷனல் சாம்பியன்ஸை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க மிகப்பெரிய கார்ப்பரேட் நிறுவனங்கள், அதாவது அம்பானி அதானி மாதிரியான கார்ப்பரேட் நிறுவனங்களை நீங்கள் வளர்த்து விட்டுருக்கீங்க. அதனால அவங்க சொத்து அதிகமாக இருக்கே தவிர இந்தியாவில் வேலை வாய்ப்பு அதிகமாகல. ரெண்டு முதலாளி பெரிய ஆள் ஆகிறதுனால வேலை வாய்ப்பு அதிகமாகாது. சிறு குறு உற்பத்தியாளர்கள் அதிகமானா மட்டும்தான் வேலை வாய்ப்பு அதிகமாகும். இதுதான் இந்திய பொருளாதாரத்தினுடைய அடிப்படை முதுகெலும்பு. இதை கூட புரிஞ்சுக்காம குஜராத் மார்வாடிகள் ரெண்டு பேர்த்த வளர்த்து வர்றதுக்காக இந்த பொருளாதாரத்தின் கட்டமைப்பையே நீங்க மாத்திருக்கீங்க அப்படிங்கிறதான் வேதனையும் வருத்தமான ஒரு விஷயமா இருக்கு. இதை எல்லாத்தையும் உணர்த்துற மாதிரி தான் வெளிப்படையாக உற்பத்தி துறையில் எவ்வளவு மோசமான பாதிப்பை இந்த மோடி அரசாங்கம் ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத ராகுல் காந்தி ஆதாரப்பூர்வமான டேட்டாஸோட அம்பலப்படுத்தி இருக்கிறார். பொறுத்திருந்து பார்ப்போம், இந்தியாவினுடைய உற்பத்தி துறையுடைய நசிவு குறித்து பொதுவான விவாதங்கள் நடக்குதா, இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்றதுக்கு இந்த அரசாங்கம் வேற ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா அப்படின்னு பார்ப்போம்.